பனித்துளிகள், அக்டோபர் 5, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மகிழ்ச்சியான கற்றல், அதாவது மகிழ்ச்சியோடு படித்தல். இன்றைய தியானத்திற்கான வசனம் ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்தியாவில் மைசூர் என்ற நகரத்துல புதுப்பிக்கப்பட்ட 2 ரயில் பெட்டிகள் இறுதியில ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு பள்ளிகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. உள்ளூர் கல்வியாளர்கள் ஒதுக்கப்பட்ட ரயில் பெட்டிகளை வாங்கவும் அவைகளை மறுவடிவமாக்கவும் தென்மேற்கு ரயில் நிறுவனத்துடன் இணைந்து கொண்டனர். இவைகள் பெரிய உலோக பெட்டிகளாக இருந்தன. தொழிலாளர்கள் அதில் படிகள், மின்விசிறிகள், விளக்குகள் மற்றும் சாய்வு மேஜைகளை அமைக்கும் வர அது உபயோகமில்லாததாய் இருந்தது. தொழிலாளர்கள் அவைகளுக்கு வண்ணம் பூசி உள்ளேயும் வெளியேயும் வண்ண வண்ண சுவரோவியங்களை ஒட்டினர். இப்படிப்பட்ட அற்புதமான உருமாற்றம் செய்யப்பட்டதின் காரணமாக தற்போது 60 மாணவர்கள் அங்கு வகுப்புகளில் கலந்து கொள்கின்றனர். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள் என்ற பவுலின் கட்டளையை பின்பற்றும் போது இன்னும் அதிக வழிகளோடும் இருக்கும் தொடர்பிலிருந்து துண்டித்துவிட பரிசுத்த ஆவியானவரை நாம் அனுமதிக்கும் போது நம்முடைய வழிகளும் சிந்தனைகளும் மனப்பான்மையும் மாறத் தொடங்குகின்றன. நாம் அதிக அன்புள்ளவர்களாகவும் நம்பிக்கையுள்ளவர்களாகவும் உள்ளான சமாதானத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாகவும் இருக்கிறோம். இன்னும் ஏதோ ஒன்று நடக்கிறது. இந்த மறுரூபமாக்கப்படுதல் தொடர்ந்து நடக்கும் செயலாக இருந்தாலும், ரயில் பயணத்தை போல் அநேக நிறுத்தங்களையும் துவக்கங்களையும் கொண்டிருந்தாலும், இந்த செயல்முறை தேவன் நம் வாழ்க்கையில என்ன விரும்புகிறார் என்று புரிந்து கொள்ள உதவுகிறது. நமக்காக தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள உதவுகிறது. அவருடைய சித்தத்தை அறிவது பிரத்யேகங்களை உள்ளடக்கி இருக்கலாம் அல்லது இல்லாதிருக்கலாம். ஆனால் அது எப்போதும் நம்மை அவருடைய குணத்தோடும் அவர் இந்த உலகத்தில் செய்யும் கிரியையோடும் சீரமைத்துக் கொள்ள வைக்கிறது. இந்தியாவில் மறுவடிவம் அமைக்கப்பட்ட பள்ளியின் பெயர் நாளிகாலி. இதற்கு ஆங்கிலத்தில் ஹாப்பி லேர்னிங் என்றும் தமிழில் மகிழ்ச்சியான கற்றல் என்றும் அர்த்தம். தேவனின் மறுரூபப்படுத்தும் வல்லமை அவருடைய சித்தத்தை அறிவதில் உங்களை எவ்வாறு வழிநடத்துகிறது என்று சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய எஜமானுடைய சித்தத்தை அறிந்தும் ஆயத்தமாயிராமலும் அவருடைய சித்தத்தின்படி செய்யாமலும் இருந்த ஊழியக்காரன் அநேக அடிகள் அடிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. உபயோகிக்கப்பட முடியாத சூழ்நிலையில் இருக்கும் ரயில் பெட்டிகளை மாற்றி அமைக்கும் போது அது அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுப்பது போல, நாம் எந்த காரியத்தில் உபயோகமற்றவர்களாக இருக்கிறோம் என்று யோசித்து நம்மை ஆராய்ந்து உய்த்து பார்த்து நம்மிடம் தேவன் எந்த தாலந்துகளை கொடுத்திருக்கிறாரோ அதை செயல்படுத்த முன் வருவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு மாற்றத்தை தரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.